மறைதிரு பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், அவர் மிகவும் ஒரு எளிமையான தோற்றமுடையவர், சாதாரணமான மனிதர். அது மட்டுமல்லாமல் பதவி பெருமிதம் இல்லாதவர், எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமானவர். அவரை நாம் பார்க்க போகுமானால் நம் ஏழை எளியவர்களின் கோரிக்கைகளை அவர் வந்து நமக்கு மிகவும் நியாயமான முறையில் கருத்து வந்தே நியாயமாக நம்ம கோரிக்கைகளை ஏற்று நடத்துகிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரிடத்தில் ஏழை மற்றும் பணக்காரர் என்று பாகுபாடு கிடையாது. அவரிடத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்றுமானால் முன்பதிவு இல்லாமல் அவரை நேரடியாக நாம் பார்க்கலாம். எந்த விதமான முன்பதிவு இல்லை, நிபந்தனை விதிக்காத இல்லாத ஒரு சிறந்த ஆயர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆண்டவருக்காகவே பயந்து சபை மக்களையும் சபை மக்களின் வளர்ச்சிக்காகவும் அவருடைய ஆண்டவருடைய பாதையில் வழிநடத்தி வருகிறவராய் இருக்கிறாரு. ஸோ இவ்விதமான ஒரு சிறந்த ஆயரை நாம் மொத்த திருச்சபையின் பேராயராக நியமித்து கொண்டு வர்றதற்கு நாம் மிகவும் பெருமிதம் கொள்கிறோம் என்பதை உங்களுடன் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.